ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பயிற்சி பலன்கள் பிப்ரவரி மாதத்திற்கு உண்டானது. இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் பிப்ரவரி மாதத்தில் 11ஆம் தேதியிலிருந்து மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பயிற்சி இது. தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு எதுக்காக அப்படின்னா, இந்த எபிசோட் எதுக்காக அப்படின்னா, பல பேர் என்கிட்ட ஃபோனில் கேட்கறதுக்கு பலன் சொல்கிறது எதுக்காக சொல்கிறீங்க சார் அப்படின்னா, இந்த சுக்கிரனை வச்சு தான் உங்களுடைய நட்பு உறவுகளை நீங்கள் எப்படி பேண போகிறீங்க, பேணி காக்க போகிறீங்கிறத சொல்ல முடியும். இந்த சுக்கிரன் நல்ல விதத்தில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தவறான தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் களத்திர காரகன்னு பேர் இவர் சுக்கிரனுக்கு. இந்த சுக்கிரன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்லேயே மெயின்டைன் பண்ண தெரியாது. ரிலேஷன்ஷிப்பை எந்த ஒரு நண்பனையோ நண்பியையோ உங்களால் நண்பனாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு முயற்சிகள் எடுக்க முடியாது. அது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் ஏற்படும். இது உங்கள் ஜனனகால ஜாதகத்திலையும் சரி, இப்போ கோச்சார ரீதியாகவும் சரி. சுக்கிரன் இருக்க வேண்டிய இடங்கள் எது, எது சூப்பரான இடம், எது சுமாரான இடம், எது சொல்லக்கூடாத இடம், இருக்கக்கூடாத இடம் அப்படின்னு பார்த்தா, சூப்பரான இடம் எந்தெந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு தன லாபம், தொழில் லாபம், திரவிய லாபம் ஏற்படும் அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசி 2ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். சுமாராக இருக்கக்கூடிய இடங்கள் சில இடத்துல இருந்தால் ஏதோ பேருக்கு ஒரு நல்லதும் கொடுப்பாரு கெட்டதும் கொடுப்பாருன்னா, 4ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருந்தால் சுமாரான பலன்களை கொடுப்பாரு. இருக்கக்கூடாத இடங்கள் ஆனால் இருந்து தான் ஆகும், ஆனால் அந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டால் 6, 7, 10 ஆகிய 3 இடங்களில் சுக்கிரன் இருந்தார்னா உங்களுக்கு வில்லங்க ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வில்லங்க எதனால் ஏற்படும்னா அபவாத பெயர் ஏற்படும், நட்பு உறவில் உங்களுக்கு பகைமை ஏற்படும், உடன் பணியாற்றுபவர்கள் விஷயத்தினால் உங்களுடைய தொழிலில் ஒரு மந்தத்தன்மை, தொழிலில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியிலேருந்து மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் மகர ராசியில் உச்ச செவ்வாயோடு இணைந்து பயணிக்கக்கூடிய சுக்கிரனால உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்கள் என்பதை இப்பொழுது அறிந்து கொள்வோம், வாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன் அறிய விரும்பும் டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவரும் உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பலன்களை அறிந்து கொள்ளலாம். நான் சென்னையில் இருக்க, அதற்கு சென்னையில் இருக்கிறவங்க நேரில் அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் டைமுக்கு அங்கே நேரில் வந்து பலன்களை அறிந்து கொள்ளலாம்.
இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த வாட்ஸ்அப்பில் கன்சல்டேஷன் கேட்டாலும் சரி, இதற்கு கன்சல்டிங் சார்ஜ் உண்டு, ஃபீஸ் உண்டு. மீன ராசி மதிப்பு, மரியாதை, தனலாபம், குடும்ப ஒற்றுமை, குடும்ப சந்தோஷம், வார்த்தைகளால் வெற்றிகள், இப்படி எல்லா விஷயமும் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறப்பு அம்சம் அமைந்த மாதமாக இருக்கும். தசமஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தை பார்க்கறது, தொழில் விருத்தி ஏற்படும், உத்தியோக மேன்மை, இழந்த செல்வாக்கை மீட்டெடுத்து உங்களுடைய வேலையில் நீங்கள் தைரியமாக கம்பீரமாக போய் அமருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுதல், சுகங்கள் அதிகரித்தல், ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுதல், கடன் அடைபடுதல், கடனை வாங்கிட்டு 10 மாதமாக, 1 வருஷமாக, 2 வருஷமாக, 10 வருஷமாக கொடுக்காதவங்கள்லாம் இந்த மீனராசி நண்பர்கள் கடனை அடைப்பதற்கு முயற்சி எடுத்து வெற்றி காண்பீர்கள். சொந்த வீடு அமையிறது, சொந்த வீட்டினால் உங்களுக்கு மரியாதை கிடைப்பது, பண வரவு ஏற்படுதல், குடும்பத்தில் இது நாள் வரை வராத சில பண செலவுகள்லாம் இப்போ பண செலவுகள் குறைந்து வராத பண வரவை ஏற்படுத்துதல், இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். விரய சனி உங்களுக்கு செலவுகளை கொடுத்தாலும் அதை காட்டிலும் சனி ஒரு 100 ரூபா செலவு கொடுத்தாருன்னா செவ்வாயும் சுக்கிரனும் 10,000 ரூபா கொடுப்பாரு. அதனால் உங்களுக்கு வருமானம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்குது. இன்ஃபேக்ட் இந்த பிப்ரவரி 11லேருந்து மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பயிற்சிங்கிறது விருச்சிக ராசிக்கு அடுத்ததாக பெரிய லாபத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்துறது இந்த மீனராசிக்கு தான். அதனால் வழக்குகளில் வெற்றி காண்பீர்கள். வழக்குகளுக்காக உங்களுடைய முதலீடுகள் இரட்டிப்பாக பண வரவை ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களுக்கு மரியாதைகள் கூடும். அரசு பதவியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் மரியாதை கூடுவதற்குண்டான சூழ்நிலை இருக்குது. அரசு வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் அரசு வேலை அமைந்து அதனால் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அதாவது அடிக்கடி வெளியூர் டிராவல் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதே சமயம் உங்களுடைய இளைய சகோதரர்களின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவர்களால் உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ சகோதர சகோதரிகள் பங்காளிகள்லாம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நேரம். இதனால் உங்கள் குடும்ப செல்வாக்கு அதிகரித்து அதனால் மன நிம்மதி ஏற்படும். இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை இல்லாத ஏழரை சனி ஆரம்பித்ததுக்கு அப்புறமும் விரய சனி ஆரம்பித்ததுக்கு அப்புறமும் நஷ்டமில்லாத மாதமாக இருக்க போகிறதுனா இந்த மாதம்தான். பிப்ரவரி மார்ச் உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். மார்ச் 7க்கு அப்புறம் சில செலவுகள், வில்லங்கம், வழக்குகள் வரும். ஆனால் end of the day you will succeed in that, you will win in that வழக்குகள்.
நீங்கள் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும் மார்ச் 7ஆம் தேதிக்கு மேலே. ஆனால் அதற்கு அடித்தளம் அமைக்கக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி 11 முதல் மார்ச் 7 வரைக்கும் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை மூலமாக, நண்பர்கள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு மரியாதைகள் கூடுகின்ற மாதமாக இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் மட்டுமல்லாமல் எதிரிகள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய அனைத்து பிரிவினருக்கும் வளர்ச்சி ஏற்பட்டு உங்களுக்கு பூமி லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஊர்லேயே நீங்கள் தான் பெரிய தலைக்கட்டாக இருப்பீங்க. இத்தனை நாளாக உங்களுக்கு மரியாதை கொடுக்காத செல்வண்டுகள் கூட இந்த மாதம் உங்களுக்கு சல்யூட் அடித்து மரியாதை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சிட்டியில் இருக்க, சென்னையில் இருக்க, கோயம்புத்தூரில் இருக்க, மதுரையில் இருக்க, இல்லை பூனேயில் இருக்க, இல்லை நாக்பூரில் இருக்கேன்னா உங்கள் ஊரில் மரியாதை கிடைத்து உங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் உணரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த பிப்ரவரி மார்ச் இருக்க போகிறது. மீனராசிக்கு அனைத்து விதமான யோகத்தையும் தந்து மன நிம்மதியை, சந்தோஷத்தை, பாக்கியத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். திருமண யோகம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கைகூடும், வம்ச விருத்தி ஏற்படும், சொந்த வீடு வாங்குவீங்க, சொந்த வீட்டுக்கு குடி போவீங்க, தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை விலக்குவதற்கு முயற்சி பண்ணுவீங்க, தந்தைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகுதல், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுனால இந்த பிப்ரவரி 11 முதல் மார்ச் 7 வரை மீனராசியில் பிறந்தவர்களுக்கு உன்னதமான காலமாக இருக்கும் என்பதை சொல்லி இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் நீங்கள் என்ன பண்ணினா நல்லதுன்னா, முருகப்பெருமானை வணங்குங்கள். முருகனுக்கு உண்டான தினைமாவை தினமும் முருகனுக்கு நிவேதனம் செய்து அதை பருகி வாருங்கள். உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். கஷ்டங்கள் நஷ்டங்கள் அனைத்தும் விலகி நன்மைகள் ஏற்படும். இதனால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அனைத்து யோகமும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற நமது பிரார்த்தனையை அம்பாளுக்கும் சர்வேஸ்வரனுக்கும் பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.